ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வாங்க இன்றைக்கி poonduchutney வைப்போம். அதுக்கு கடாயில் ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவு எண்ணெய் விட்டுக்கோங்க. எண்ணெய் காஞ்சதும் ரெண்டு ஸ்பூன் உளுந்தம்பருப்பு, இதை நல்லா பொன்னிறமாக நல்லா வறுத்து எடுத்துக்கிடுவோம். இந்த அளவுக்கு நல்லா வறுத்த பிறகு தனியாக ஒரு பிளேட்டில் எடுத்து வச்சுக்கலாம். காரத்துக்கு வத்தல் அவங்கவுங்களுக்கு தேவை எவ்வளோ வத்தலோ அது போட்டுக்கோங்க. நான் அஞ்சு வத்தல் போட்டிருக்கேன்.
நான் டைட்டன்ஸ் எடுத்து வச்சிருக்கேன். எந்த இல்லை, அதான் பயந்தேன்.
இதையும் நல்லா வறுத்துட்டு இதையும் தனியாக எடுத்து வச்சுக்கலாம்.
அது பேர்
ஒரு பதினஞ்சு வெள்ளைப்பூடு,
இந்த எபிசோட நம்ம கேமராமேன் எப்பயும் போல தான்
ஒரு பத்து சின்ன வெங்காயம்
எப்பயும் போல தான் சயின்டிஸ்ட் கூட ஃபைட்டு போட்டு இருக்காங்க தெரியுமா?
லைட்டாக வறுத்துக்கிடுவோம்.
கிஸ் குடிப்பாங்க, கிஸ் குடிக்கிறாங்க, கிஸ் குடிக்கிறாங்க கேமராமேன் கிஸ். டிவி மேன் வந்து லேசர்
கொஞ்சமாக வதங்கின பிறகு கொஞ்சம் தேங்காய் சீல் போட்டுக்கணும். இந்த தேங்காய் சீல் போட்டோம்னா கொஞ்சம் அந்த வெள்ளைப்பூடோட காரம் நம்மளுக்கு தெரியாது. அதனால் தேங்காய் போட்டால் கொஞ்சம் நல்லாயிருக்கும். கொஞ்சமாக தேங்காய் போட்டுக்கோங்க.
மண்டே கட் பண்ணிடுவாங்க.
இதை நல்லா பொன்னிறமாக வர வரைக்கும் நல்லா வறுத்து எடுத்துக்கிடுவோம்.
டிவி மேன் மண்டே கட் பண்ணிட்டாங்க. கேமராமேன் மண்டே கொஞ்சம் வெட்டிட்டாங்க. கேமரா ஆஃப் ஆயிடுச்சு.
நல்லா வறுத்தாச்சு. இதையும் தனியாக எடுத்து வச்சுக்கலாம். கடைசியாக ஒரு அரை தக்காளி, கொஞ்சமாக புளி, ரொம்ப போடக்கூடாது, கொஞ்சம் புளி. இதை நல்லா எண்ணெயில் வதக்கி இதையும் தனியாக எடுத்து வச்சுருவோம்.
அடுத்து நம்ம டைட்டன் டிவி மேன் ப்ரொஜெக்டர் மேன்
இப்போ நல்லா ஆறிடுச்சு. ஆறவும் மிக்சி ஜாரில் போட்டு அதுக்கு தேவையான உப்பு போட்டு நல்லா அரைச்சிட்டு வந்தாச்சு.
ஒரு
அதுக்கு தாளிப்பு போட்டுடலாம். தாளிப்பு போட்டு இதே மாதிரி நீங்களும் வச்சு பாருங்கள், ரொம்ப சூப்பராக இருக்கும். பிடிச்சிருந்தா அந்த சேனலுக்கு லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.
Do you follow this?